நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றிலே அடுத்து காதிலே ஒலிக்க வருவது ஒரு கவிதை. இந்த கவிதையை வான் காற்றுக்காக தீட்டப்பட்ட கவிதை. பண்பலையில் இசைக்கு வார்த்தை சரங்களை சேர்க்கிறேன் என்று அந்த அன்பு கவிஞ கவிதாயினி கவிஞர் எழுதி அனுப்பியிருக்கின்றார். தமிழ்நாட்டிலிருந்து சங்கரகோமதி கருப்புசாமி அவர்களின் கவி வரிகள். பண்பலையில் இசைக்க வார்த்தை சரங்களை சேர்க்கிறேன், காற்றோடு காதல் பேசி மொழிகளை மௌனமாக்குகிறேன், விழி அசைவில் கவிதைகள் பாடி காவியம் படைக்கிறேன், கொன்றரை மலர்களை அணிந்து ஓயார் நடை பயின்று கார் குழலூடா பண்பலையில் இசைக்க வருகின்றேன். நன்றி கவிஞர். மீண்டும் அடுத்த கவியூடாக உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகின்றேன்.